ஏய் எங்க đi போறாய் இப்பயா சொல்றீ இரே யோசிக்கணும் எங்க போறதுனா ஆஹா ஃபர்ஸ்ட் எங்கெல்லாம் போறேன்னு யோசிக்கணும் நீ பேசாம ஓட்டு நான் சொல்ற அடி பாவி சம்பலமேனே அந்த டீ போடா மாசம் 15 தேதி ஆனாலும் எதுவுமே நிக்க மாட்டீங்கดิรี தம் டீ கூட காசு இல்லாம டீய கட் பண்ணிட்டு தம் மட்டும் நான் அடிச்சிட்டு இருக்கேன் அதுக்கு தம் கட் பண்ணிட்டு டீ மட்டும் குடிக்கலாம்ல டீய பிளாஸ்டிக் கப்ல தரான் கேன்சர் வரும் எனக்கு மூட்டை வேணும் வாங்கி கொடு வா கையில காசு நிக்க மாட்டேங்கன்னு பழம் வீட்டுல இருக்கேன் திரும்பவும் திங்க போகுது பைத்தியம் சரி சொல்லு என்ன வேணும்? ஆ ஆ எனக்கு எல்லாமே சாப்பிடணும் போல இருக்கே. ஆட்சி என்ன வேணும் சொல்லு இன்னே விட்டுற. என்ன பண்றேன்னு பாறா. ஆ அண்ணா ஒரு மூக்க ஒரு பிரவுனி அதுக்கப்புறம் ஒரு ரெட் வெல்வெட் கேக் அதுக்கப்புறம் ஒரு ஏய் ஏய் என்ன லிஸ்ட் அனுமார் வாழ்மன் நின்றுட்டு போயிட்டு இருக்கு எல்லாத்தையும் இங்கே வச்சு சாப்பிட போறியா ஆமா இப்போ என்ன பிரச்சனை உனக்கு பாவண்டி என் குழந்தை ரெண்டரை ஜான் வயிற்றுக்குள்ள சுருண்டு படுத்து கிடக்கிறான் நீ இஷ்டத்துக்கு தின அவனுக்கு மூச்சு அடைக்காது கொஞ்சம் யோசிச்சு பாரு குழந்தை வெளில வந்த பிறகு ஒரு சோத்து மூட்டைக்கு தான் பிள்ளையா பிறந்தோம் தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவான் என்ன அது ஒண்ணு சோத்து மூட்டை கிடையாது ஆ ஆ இதுவும் புரிய வேண்டியது அதுவும் இல்லாமல் எனக்கு எப்போ பார்த்தாலும் பசிச்சுட்டே இருக்கு நான் என்ன பண்ணுறது ஏய் என்ன இருந்தாலும் அது போய் சோற்று முட்டை தான்டி இனிமேல் நான் சோற்று முட்டை சோத்து முட்டைன்னு சொல்லிகிட்டே என்னென்னு வச்சுக்கோயேன் அப்போ நான் சாப்பிடவே மாட்டேன் அந்த ரோஸத்தை அப்படியே மெயின்டெயின் பண்ணிக்கோ வா வீட்டு ஆர்ட்ரு பண்ணலாம் யார் உங்கள் அப்பண்ணா வந்து தின்னுவா மூடிவிட்டு உட்காரு அப்புறம் உன் பர்செட்டு மேலே வை ஏ அதையும் திங்க போறியா பேசுற நீங்க பர்ச பஞ்சர் பண்ணல நான் ஃபுட்டி இல்லடா சரி போலாமா

குட் <laughs> நைட் <Deh deh, juice laughs> <laughs> <laughs>

ஏன்ரி சோம்பேறி ஏன்ரி பா ஐயோ ஆண்டவா உங்ககிட்ட நான் மென்டல் பீஸ் கேட்டா இப்படி ஒரு மெண்டல் பீஸே என் தலையில் கட்டி வந்தியா குழந்த உறக்குற வரைக்கும் நீ சே உறாந்துரும் போலயே